உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லையா ரேஷன் கார்டு இருக்கா ரேஷன் கார்டு எல்லாம் அங்கட்ட தான் இருக்கு ரேஷன் கார்டு இல்லையா ஆ வேற முதியோர் தொகை கிடைக்குதா முதியோர் முதியோர் பைசா அந்த பைசா தான் அப்படியா தருவாங்களா ஆ ஆ சரி சரி காசு வரணுமா காசேன வேணுமா வேண்டாம்மா ஏன் என்ன வர உள்ளே ஏட பார்க்கணும் வெளிய பார்க்கணும் வாங்க இதுல கொஞ்சம் உட்கார்ந்து போலாம் வாங்க ரோட்டில் இருக்க குப்பையை வர ஒதுக்கி சுத்தம் பண்ணிட்டு போகுது அந்த பாட்டி இந்த வயசில் எப்படி இருக்கு வாங்க பாட்டி வாங்க நல்லா உட்காந்து போகலாம் வாங்க வாங்க பாட்டி ஆ படுக்கணுமா இதில் உட்காந்து போங்க வெயிலில் போகாதீங்க ஆ இதில் உட்காந்து போகலாம் வாங்க சரி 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 பாட்டி உங்க பேர் என்ன சரி சரி இந்த ஊர் பேர் என்ன ஆமா சரி சரி இந்த வயதிலும் உழைத்து வாழும் பாட்டி நடைபாதையில் இருக்கும் குப்பையை ஓரமாக ஒதுக்கி போட்டு செல்கிறார்கள் அந்த வயதிலும் தள்ளாடும் நேரத்திலும் கொளுத்தும் வெயிலிலும்